சாமி இருந்த கருவறை தாங்க இந்த இடம். இன்னைக்கு பாருங்க இதுல என்ன இருக்குதுன்னு. எல்லாமே வந்து இந்த குடிகாரர்கள் பயன்படுத்துற இடமா தான் இந்த இடம் இருக்குது. பாண்டியர்கள் இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கு ஆதாரம் வந்து அவங்களுடைய சின்னமான மீன் சின்னம் வந்து இந்த கருவறைக்கு வெளிப்புறத்துல வந்து இருக்குதுங்க. இது பாத்தீங்கன்னா நம்ம தென்காசி பாண்டியர்கள் அவங்களோட மீன் சின்னம் அந்த கயல் மாதிரியான ஒரு அமைப்புல இருக்குது. அதனால இதை தவிர்த்து பிற்கால பாண்டியர்களோட மீன் சின்னத்தையும் நம்மளால இங்கனக்குள்ள பார்க்க முடியுது. அதனால குறைந்தது ஒரு 800 வருட பழமை வந்து நிச்சயம் இந்த கோவில் வந்து இருந்திருக்குங்க. பெருமாள் கோவிலா இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அங்க பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த கொடி கம்பம் வந்து இருக்குது. கல்லால் செய்யப்பட்ட அந்த கம்பம் இருக்கு. அதுல வந்து கருடாழ்வார், ஆஞ்சநேயரோட சிலை அம்சத்தை நம்மளால பார்க்க முடியுது. ரொம்பவும் அழகிய ஒரு மண்டபங்க. சொல்லப்போனா கிட்டத்தட்ட ஒரு 40 தூண்கள் வச்ச ஒரு மிகப்பெரிய மண்டபம், மிகப்பெரிய அது அர்த்த மண்டபம். கருவறை ஏற்கனவே அழிஞ்சிருச்சு. ஆனா மண்டபம் உயிரோட்டத்தோட தாங்க இருக்குது. அதனால அரசு முன்னெடுப்பு பண்ணுச்சுன்னா இந்த இடத்த காப்பாத்தலாம். இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம விருதுநகர் மாவட்டம் அழகிய நல்லூர் அப்படின்ற ஒரு கிராமத்துல தாங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இது பக்கத்திலே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய குளம். இந்த குளக்கரையிலே வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குது. அதனால தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இப்படி ஒரு இடம் வந்து அழிஞ்சுகிட்டு இருக்கு அப்படின்றத வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க. குறிப்பா அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துங்க.